உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் M A M Masood Ahmed Hashimi J P அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் நூற்று எழுபது, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று ஐந்து. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا بأس الغنى لمن اتقى الله عز وجل. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, நோன்பாளிகளே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ரமதான் காலத்திலே சஹருடைய இந்த உயர்ந்த நேரத்திலே சிந்தனைகள் மிகவும் தெளிவாக இருக்கக்கூடிய, நாம் இன்றைய நாளில் பல நல்ல விடயங்களை திட்டமிட்டு செயற்பட வேண்டும் என்று நாம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த புனித நேரத்திலே ஈமானிய பார்வையில் பொருளாதாரம் என்ற தலைப்பிலே ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். உண்மையிலேயே ஈமான், பொருளாதாரம் இந்த இரண்டுமே நம்மை பொறுத்தவரையிலே முதன்மையான அம்சங்கள். ஈமான் இல்லாமல் எந்த ஒரு நலவையும் நாம் அடைய முடியாது. அதே நேரம் பொருளாதாரம் என்பது நமது வாழ்வின் அச்சாணியாக இருக்கிறது. இரண்டுமே இரண்டு மிக முக்கியமான அம்சங்கள். எனவே இரண்டையும் இணைத்ததாக இந்த தலைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஈமானிய பார்வையில் பொருளாதாரம். உலகத்திலே பொருளை தேட வேண்டும் என்ற பண பண ஆசையோடு பொருளாதாரத்தை தேடக்கூடிய பல மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனுடைய பொருளாதாரத்திலே முதன்மையானதாக, அவன் பொருளாதாரத்தோடு மேலே பார்க்கக்கூடிய அம்சமாக ஈமான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவனுடைய அந்த பொருளாதாரத்துக்குள்ளால் ஈமானின் தாக்கம் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கும். அந்த வகையிலே நாம் அல்லாஹுவை நம்புவது, அவனுடைய கட்டளைகளை நாம் ஏற்று நடப்பது, அவனால் நம்புமாறு சொல்லப்பட்டவைகளை ஏற்றுக்கொள்வது, அவனுடைய அவனுடைய தூதருடைய வழிகாட்டில் நாம் செயற்படுவது என்பது நம்முடைய ஈருலக வெற்றிற்கு வழியாக இருக்கிறது. அவருடைய வழிகாட்டலிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதிதான் பொருளியலாக இருக்கிறது. பொருளாதாரத்தை நாம் எப்படி பெற வேண்டும், எப்படி நாம் செலவழிக்க வேண்டும், இரண்டு பகுதிகளும் கொண்டதுதான் பொருளியலாக இருக்கிறது. வெறுமனே பொருள் ஈட்டுதல் என்பது மாத்திரம் பொருளாதாரம் அல்ல, பொருளியல் மாத்திரம் பொருளியல் அல்ல. பொருளை எவ்வாறு செலவழிக்க வேண்டும் என்பதும் அங்கு கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. நமக்கு தெரியும், நாம் எல்லோரும் அறிந்த ஒரு ஹதீஸ் தான், நாளை மறுமையிலே ஒரு மனிதனை ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கான தக்க பதில்கள் அவன் கொடுக்காத வரையில் அவன் வைத்த காலை நகர்த்த முடியாது என்ற ஹதீஸிலே வந்திருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதிலே உனது வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய், உனது வாலிபத்தை எவ்வாறு கழித்தாய், நீ கற்ற அறிவை கொண்டு என்ன செய்தாய், பொருளை எங்கிருந்து ஈட்டினாய், எவ்வாறு ஈட்டினாய், எவ்வாறு செலவழித்தாய் என்ற அந்த ஐந்து கேள்விகள். எனவே இந்த கடைசி இரண்டு கேள்விகளும் பொருள் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு சதத்தையும் நான் எவ்வாறு பெறுகிறேன் என்பது விடயத்திலே அவர் தெளிவாக இருக்க வேண்டும். சந்தேகத்துக்கிடமான பொருளாதாரமும் அதுவும் ஹராத்துக்கு வழிவிடும், அது ஹராத்தையும் பக்கம் கொண்டு போய் விடும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. உறுதியான ஹலாலான பொருளாதாரம் தான் ஒரு முஸ்லிமுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. எனவே நாம் பொருளாதார விடயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஈமானுடையவர்கள் இந்த பொருளாதாரத்தை பற்றி கவனிப்பார்கள். ஈமானுடையவர்களிடத்திலே எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் அது பாதிப்பு கிடையாது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையாக இருக்கிறது. சொன்னார்கள், லா பஅஸல் கினா லிமன் இத்தகில்லாஹ அஸ வஜல். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய, இறை விசுவாசம் உள்ள, இறை நம்பிக்கை உள்ள, இறை அச்சமுள்ள ஒருவரிடத்திலே எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் அது எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஏனென்றால் அவர் பொருள் ஈட்டுவதற்கும் அதனை செலவழிப்பதற்கும் ஈமானை ஈமானிய பார்வையை தான் அவர் பிரதானமாக ஆக்கிக் கொள்வார். அந்த வகையிலே நாம் ஹலாலான பொருளாதாரத்தை தேட வேண்டும். அல் குர்ஆன் சொல்கின்றது, முஃமின்களே, நீங்கள் ஹலாலை சாப்பிடுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குபவர்களாக அவனை ஏற்றவர்களாக நீங்கள் இருந்தால் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. நாம் இந்த பொருளாதார விடயத்திலே அதிகூடிய கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் பொருளாதாரத்தில் விடும் தவறு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். மனிதன் உலகத்திலே பல தவறுகளை செய்கிறான். ஒரு மனிதனுடைய மனித வரலாற்றிலே மனிதனுடைய முதல் தவறு என்ன? மனிதன் வாழ்ந்த இடம் சுவர்க்கம். ஆதமும் ஹவ்வாவும் அலைஹிம் ஸலாத்து வஸ்ஸலாம் சுவர்க்கத்திலே வாழ்கிறார்கள். ஆனால் அங்கு தடை செய்யப்பட்ட ஒரு கனியை சாப்பிட்டார்கள். அதாவது அவர்கள் ஈட்டிய அந்த பொருளாதாரம், அவர்கள் அவர்கள் எடுத்த அந்த உணவு அது ஹராமானதாக இருந்ததனால் சுவனம் பறிக்கப்பட்டு உலகத்துக்கு அவர்கள் தள்ள அதாவது உலகத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள். அதாவது மனிதன் செய்த முதல் தவறு பொருளியல் சம்பந்தப்பட்ட தவறு தான். நாம் உலகத்திலே பெருங்குற்றங்களாக பார்க்கக்கூடிய உண்மையிலேயே பெருங்குற்றங்கள் தான். ஆனால் அதைத்தான் நாம் பெரும் பாவங்கள், பெருங்குற்றங்கள் என்றால் நம்முடைய ஞாபகத்துக்கு வருவது களவும் அதாவது விபச்சாரமும் இப்படியான விடயங்கள் தான் நம்முடைய ஞாபகத்துக்கு வருது. ஆனால் இல்லை, மனிதன் செய்த முதல் தவறு பொருளாதாரத்திலே விட்ட தவறு. நாம் மீண்டும் பொருளாதாரத்தை சரி செய்தால் மாத்திரமே நம்முடைய சுவர்க்கம் நமக்கு இலகுவாக கிடைக்குமே தவிர, ஜசதுன் ஊதிய பில் ஹராம் அன்னாரு அவுலாபி, ஒரு ஆடை, ஒரு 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 உடல் இருக்கிறது, ஒரு மனிதனுடைய உடல் இருக்கிறது, அது ஹராத்தில் வளர்ந்து வருகிறது என்றால் அந்த உடல் நரகத்துக்கே மிக தகுதியான சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வகையிலே பொருளாதாரத்தை பற்றி நாம் மிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அல் மாலு அசபுல் ஹயா வ அலைஹி ததூரு ரஹல் ஹயா, பொருளாதாரம் என்பது மனித வாழ்வின் முதுகெலும்பாக இருக்கிறது. அதன் மீதுதான் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. எனவே அது பிழையாக இருந்தால் எல்லாமே பிழைதான். சிலர் பொருளாதாரத்திலே பிழை விட்டு விட்டு இபாதத்திலே கவனம் செலுத்துகிறார்கள், மிக பேணுதலாக தொழுகிறார்கள், ஹஜ் நிறைவேற்றுகிறார்கள், உம்ரா நிறைவேற்றுகிறார்கள், சதக்கா கொடுக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு தவறான ஒரு புரிதலாகும். பொருளாதாரத்திலே விட்ட தவறை அங்கு சரி செய்யாமல் இவைகள் நிறைவேற்றப்படும் பொழுது இவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று தெளிவாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொருளாதாரத்தை நாம் ஹலாலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு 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 நம்முடைய கையில இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை நாம் நோட்டமிட்டு இதில் எது என என்னுடையது, இது ஹலாலானதுன்னு எனக்கு எத்தனை வீதம் உத்தரவாதப்படுத்த முடியும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய பொருளாதாரம் ஒருவருடைய கையிலே சென்று விட்டாலும் கூட இன்னொருவருடைய நம்முடைய கையிலே வந்துவிடக்கூடாது என்ற விடயத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். சந்தேகத்துக்கிடமானவை இவையும் ஆபத்தானவை. ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் உபைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத். ஹலாலும் தெளிவானது, ஹராமும் தெளிவானது, சந்தேகத்துக்கிடமானவை என்று சிலது இருக்கிறது. யார் அதனை தவிர்த்து கொண்டாரோ அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார். யார் அதிலே போய் விழுந்து விட்டாரோ அவர் ஹராத்திலே விழுந்து விட்டார். ஒரு ஒரு கால்நடை, ஒரு ஆடு மாடு வேலிக்கு ஓரத்திலே மேயும் பொழுது அது வேலிக்குள்ளாலும் கழுத்தை போடத்தான் செய்யும். அதாவது அதாவது ஒருவர் சந்தேகத்துக்கிடமானதை தொட்டால் அவர் அடுத்தது ஹராத்தை தொட்டு விடுவார், ஹராத்துக்கு இலேசாக சென்று விடுவார். எனவே நாம் பொருளாதார விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொருவருடைய உணர்வும் சிந்தனையும் அவர்கள் உட்கொள்ளும் பொருளாதாரத்தின் தாக்கமாக இருக்கிறது. நாம் எப்படி யோசிக்கிறோம், எப்படி சிந்திக்கிறோம், நம்முடைய சிந்தனைகள் எவ்வாறு செல்கிறது, நமக்கு நன்மையில் விருப்பமாக இருக்கிறதா, தீமையில் விருப்பமாக இருக்கிறதா, அதை தீர்மானிப்பது பொருளாதாரமாக இருக்கிறது. நாம் எதனை உட்கொண்டோமோ அதனுடைய தாக்கத்தை நாம் வழியிலே வழியிலே நாம் சந்திக்கிறோம். எனவே ஹலாலை நாம் உட்கொள்ள முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக, மிகவும் குறிப்பாக நம்முடைய மனைவி பிள்ளைகளுக்கு ஹலாலான பொருளாதாரத்தை கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் அவர்களை பாவத்துக்கு அடித்த அடித்தளமிட்டு விட்டு நாம் சென்று விடுவோம். பிறகு அவர்கள் வாழும் காலமெல்லாம் தவறான வழியிலே செல்வதற்கு நாமும் உடந்தையாக இருந்து விடுவோம். அதுவும் நம்முடைய மண்ணறையை வந்து சேர்ந்து விடும். எனவே நாம் பொருளாதார விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். நோன்பு என்பது வெறுமனே நோற்றுவிட்டு நாம் தராவி தொழுது விட்டு சென்று விட்டோம் என்ற கழித்து விட்டோம் என்பதற்காக அல்ல, நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டோம்.
நாம் கொடுக்க வேண்டிய ஹக்குகளை கொடுத்தோம், ஜகாத்தை நிறைவேற்றினோம், சதக்காவை நிறைவேற்றினோம், முறையாக சம்பாதித்தோம், முறையாக செலவழித்தோம். செலவீனங்கள் விடயத்திலே வீண் விரயமான ஆடம்பரமான பெருமைக்கான செலவீனங்களை நாம் நூறு வீதம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதுவும் பொருளாதாரத்தினுடைய பிழையான வழியாக இருக்கிறது. பொருளாதாரம் என்பது வெறுமனே பொருளீட்டுவது மாத்திரமல்ல, அதை செலவழிப்பதும் இணைத்ததாகத்தான் பொருளாதாரம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு விடயங்களிலும் நாம் தெளிவு பெற்று நம்முடைய இந்த பொருளியல் சம்பந்தப்பட்ட கேள்விக்கான சரியான பதிலை நாம் தயார்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிருத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.